ஒரு நிமிஷம் உங்க எல்லா வேலையும் விட்டுட்டு நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நம்ம கிராமத்துல வயல்ல வேலை செய்யறப்போ கையில ஒரு முள்ளு குத்திருச்சுன்னு வச்சுக்குவோம். என்ன செய்வோம்? ஐயோ வலிக்குதேன்னு அழுவோமா? இல்ல அந்த முள்ளை அப்படியே கையில வச்சுக்கிட்டு இந்த முள்ளு நாளைக்கு பூவா மாறிடும்னு நம்பிக்கிட்டு இருப்போமா? மாட்டோம்ல. எவ்வளவு வலிச்சாலும் இன்னொரு முள்ள வச்சோ ஊசிய வச்சோ அந்த குத்துன முள்ளை எடுத்து வெளியே வீசிடுவோம். ஏன்னா அந்த சின்ன முள்ளு உள்ளேயே இருந்தா கை சீழ்பிடிச்சு புண்ணாகி கடைசியில கையையே எடுக்க வேண்டிய நிலைமை வந்துரும்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில சில மனுஷங்களும் சில உறவுகளும் அந்த முள்ளு மாதிரி தான். அவங்க குத்துற வார்த்தைங்க, செய்யற அவமானம் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள ஆழமா இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்றோம்? பரவாயில்ல, அவங்க மாறிடுவாங்க, எனக்கு அவங்கள விட்டா யார் இருக்கா, தனியா நின்றுவேணும்னு ஒரு பயத்துல அந்த விஷ முள்ள உள்ளேயே வச்சுக்கிட்டு ரத்தம் வடிய வடிய வாழ்ந்துட்டு இருக்கோம். இத தியாகம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மகா ஞானியான சாணக்கியர் இத முட்டாள்தனம்னு சொல்றாரு. சாணக்கியர் யாருன்னு தெரியுமா? ஒரு சாதாரண வாதியார். ஆனால் தன் புத்தியால ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனவர். அவர் சொல்றாரு, ஒரு போர்க்களத்துல ஜெயிக்கிறதுக்கு வீரம் மட்டும் பத்தாது. எப்போ சண்டை போடணும், எப்போ அமைதியா பின்வாங்கணும்னு தெரியறவனுக்கு தான் இந்த உலகம் அடிபணியும். நாம வாழ்ற இந்த வாழ்க்கையும் ஒரு போர்க்களம்தான். இங்க விலகி நடக்கிறதுன்னா நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல, நீங்க புத்திசாலி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். உங்க நிம்மதியை விட பெரிய கோப்பை எதுவும் இல்லைன்னு நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு அந்த சாணக்கியர் சொல்லிக் கொடுத்த 5 முக்கியமான ராஜதந்திரத்தை நம்ம வாழ்க்கையோட சூத்திரமா மாத்தி பார்க்க போறோம். இந்த 5 விதியையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா இனிமேல் உங்க கண்ணிலிருந்து வர்ற கண்ணீருக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கும். வாங்க, அந்த மந்திர உலகத்துக்குள்ள போவோம்.
முதல் சூத்திரம்: ஓட்டை பானையை தூக்கி எறி. உன் சக்தியே உன் சொத்து. கண்ண மூடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல ஒரு அழகான மண்பானை இருக்கு. நீங்க தினமும் விடியற்காலையில எந்திரிச்சு தூரத்துல இருக்கிற ஆத்துக்கு போய் கஷ்டப்பட்டு அந்த பானை நிறைய தண்ணி கொண்டு வரீங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பானையில பாதி தண்ணி தான் இருக்கு. ஏன்? அந்த பானையில கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன ஓட்டை. சரி, நாளைக்கு சரியாயிடுமான்னு நினைக்கிறீங்க. மறுநாளும் போறீங்க. அப்பவும் பாதி தண்ணி தான் மிஞ்சுது. மாசம் போகுது, வருஷம் போகுது. உங்க வாழ்க்கை முழுக்க அந்த ஓட்டப்பானைக்கு தண்ணி சுமந்தே ஓஞ்சு போயிருது. உங்க உழைப்பு வீணாகுது, உங்க நேரம் வீணாகுது, உங்க சக்தி வீணாகுது. கடைசியில பார்த்தா உங்க கிட்ட மிஞ்சினது ஒரு காலி பானையும் களைச்சு போன உடம்பும் தான். இப்போ கண்ணை திறந்து சொல்லுங்க, அந்த ஓட்டப்பானைய வச்சுக்கிட்டு இன்னும் கஷ்டப்படுறத புத்திசாலித்தனமா, இல்ல அதை தூக்கி ஓங்கி அடிச்சு உடைச்சிட்டு ஒரு நல்ல பானைய வாங்குறது புத்திசாலித்தனமா? நம்ம வாழ்க்கையில சில நச்சு உறவுகளும் அந்த ஓட்டப்பானை மாதிரி தான். நீங்க உங்க அன்பு, உங்க பாசம், உங்க அக்கறை, உங்க சக்தி எல்லாத்தையும் அந்த உறவுக்குள்ள ஊத்திக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு என்ன கிடைக்குது? அவமானம், வலி, கண்ணீர், துரோகம். தினமும் காலையில இன்னைக்காவது அவங்க நல்லபடியா பேசுவாங்கன்னு நம்பிக்கையோட எந்திரிப்பீங்க. ராத்திரி தூங்க போறப்போ அவங்க குத்துன வார்த்தைகளை நினைச்சு நினைச்சு தூங்குவீங்க.
ஒவ்வொரு நாளும் உங்க சக்தி கொஞ்சம் கொஞ்சமா அந்த உறவுங்கிற ஓட்ட வழியா வெளியேறிக்கிட்டே இருக்கு. நீங்க யாருக்காக உங்க வாழ்க்கைய வாழறீங்க? அவங்க ஒரு நாள் உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நாய் வால நிமிர்த்த முடியுமா? செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செய்யற ஒருத்தர்கிட்ட நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க? சாணக்கியர் சொல்றாரு, ஒரு ராஜாவின் உண்மையான பலம் அவனோட படை வீரர்கள் இல்லை, அவனோட கருவூலத்தில் இருக்கிற தங்கம். அந்த தங்கத்தை வீணாக்கினா ராஜ்யம் அழிஞ்சிடும். உங்க மனசக்தி தான் உங்க தங்கம், உங்க சந்தோஷம்தான் உங்க கருவூலம். அதை இந்த மாதிரி ஓட்டப்பானைகளுக்காக வீணாக்காதீங்க. போதும்னு சொல்லி அந்த உறவை விட்டு விலகி நடக்கிறீங்க பாருங்க, அதுதான் அந்த ஓட்டப்பானையை நீங்க தூக்கி போட்டு உடைக்கிற முதல் அடி. அப்படி உடைக்கும் போது வலிக்கலாம், ஐயோ இத்தனை நாளா சுமந்த பானை உடைஞ்சு போச்சேன்னு மனசு கஷ்டப்படலாம். ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, உங்க சக்தி வீணாகாது, உங்க உழைப்பு வீணாகாது. அந்த சக்தியை வச்சு உங்க வாழ்க்கைக்கே ஒரு தங்க பானையையே உங்களால வாங்க முடியும். விலகி நடப்பது இழப்பு இல்லை, அது உங்கள் சக்தியை உங்களுக்கு மீட்டுத் தரும் ஒரு அறுவடை.
இரண்டாவது சூத்திரம், இது என் கோட்டை, உன் அவமானத்துக்கு இங்கே இடமில்லை. ஒரு விவசாயி இருக்கான். அவன் கஷ்டப்பட்டு உழுது விதைச்சு ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்குறான். அந்த வழியா போற வர்றவங்கெல்லாம் அந்த தோட்டத்துக்குள்ள புகுந்து பூவை பறிச்சு காய உடைச்சு செடிகளை மிதிச்சு நாசம் பண்ணிட்டு போறான். பாவம் அந்த விவசாயி. ஐயா, இது என் தோட்டம், இப்படி பண்ணாதீங்கன்னு கெஞ்சுறான். ஆனா யாரும் கேடல. ஏன்னா அவன் அந்த தோட்டத்துக்கு ஒரு வேலியே போடல. வேலி இல்லாத தோட்டம் யாருக்கும் சொந்தமில்லைன்னு நினைச்சிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, தப்பு அந்த வழியா போனவங்க மேலையா, இல்ல தன் சொத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேலி போடாத அந்த விவசாயி மேலையா? உங்க மனசும் உங்க சுய மரியாதையும் அந்த தோட்டம் மாதிரிதான். நீங்க எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்க மதிக்கப்படாம நடத்தப்படலாம்னு மத்தவங்களுக்கு நீங்களே பச்சை கொடி காட்டுறீங்க. அவங்க உங்கள வார்த்தையால அடிக்கிறப்போ நீங்க அமைதியா இருக்கும்போது, ஓ இவனை இப்படித்தான் நடத்தணும் போலன்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. உங்க சுய மரியாதைக்கு நீங்க ஒரு வேலி போடணும். அந்த வேலிக்கு பேரு தான் போதும். ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறாரு, நீங்க பதிலுக்கு கத்தி சண்டை போடுறீங்க. அதுல யாரு ஜெயிக்கிறா? யாரு சத்தம் அதிகமா போடுறாங்களோ அவங்க. ஆனா அதே அவமானம் நடக்கும்போது நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு நடந்து போயிட்டீங்கன்னா அந்த நிசப்தத்துல ஒரு பயங்கரமான சக்தி இருக்கு. அந்த அமைதி சொல்லும், உன் தரத்துக்கு நான் இறங்கி வர விரும்பல. அந்த பார்வை சொல்லும், நீ எவ்வளவு கேவலமானவன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அந்த நடையை சொல்லும், என் மதிப்பு எனக்கு தெரியும், இனிமேல் உன்கிட்ட அதை நான் அடகு வைக்க தயாராயில்ல.
சாணக்கியர் சொல்றாரு, ஒரு கோட்டைய சுத்தி ஆழமான அகழி எதுக்கு வெட்டுறாங்க? எதிரிகள் சுலபமா உள்ள வராம இருக்கிறதுக்கு தான். உன் சுயமரியாதை தான் உன் கோட்டை. அதை சுற்றி முடியாது, சகிக்க மாட்டேன் என்ற அகழியை வெட்டு. நீங்க சண்டை போடுறத விட அமைதியா விலகி போறதுதான் வலிமையான பதில். இந்த மாதிரி நடத்தப்படுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்றத வார்த்தைகள் இல்லாம செயலால் காட்டுறீங்க. இனிமேல் உங்க மனசுங்கிற தோட்டத்துக்குள்ள உங்களை மதிக்காத ஒருத்தர் கூட உள்ள நுழைய யோசிப்பான். ஏன்னா நீங்க உங்க தோட்டத்துக்கு ஒரு முள்வேலிய போட்டுட்டீங்க. அந்த வேலியின் பெயர் ஆத்ம கௌரவம்.
மூன்றாவது சூத்திரம்: குப்பையை எறிந்தால்தான் சுத்தமான இடம் உண்டாகும். நல்லதை வரவேற்க தயாராகு. இத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. உங்க ரெண்டு கையிலையும் பழைய நாத்தம் பிடிச்ச குப்பைய நல்ல இறுக்கமா பிடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ ஒருத்தர் உங்க முன்னாடி வந்து ஒரு தட்டு நிறைய வைரத்தையும் தங்கத்தையும் நீட்டுறாரு. இதை எடுத்துக்கோன்னு சொல்றாரு. உங்களால அதை வாங்க முடியுமா? முடியாது. ஏன்னா உங்க ரெண்டு கையிலையும் குப்பை இருக்கு. அந்த வைரத்தை வாங்கணும்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும்? கையில இருக்கிற குப்பைய தூக்கி கீழே வீசணும். கைய நல்லா சுத்தமா கழுவணும். அதுக்கப்புறம் தான் அந்த தங்கத்தை வாங்க முடியும். நம்ம வாழ்க்கையும் இப்படித்தான். உங்களுக்கு தகுதி இல்லாத, உங்களை தினமும் காயப்படுத்துற ஒரு உறவையும் ஒரு நட்பையும் நீங்க ஐயோ போயிருமோ போயிருமோன்னு பயந்து கெட்டியா பிடித்துக்கிட்டே இருந்தா, உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற நல்ல மனுஷங்க, நல்ல வாய்ப்புகள், உண்மையான அன்பு உங்க வாழ்க்கைக்குள்ள எப்படி வரும்? இடம் வேணாமா? பல பேர் இந்த தப்ப தான் செய்றாங்க. அவன் குடிகாரனா இருக்கலாம், ஆனா என்னை விட்டு அவனுக்கு யார் இருக்கா? அவ என்ன மதிக்கவே மாட்டா, ஆனா அவ இல்லன்னா நான் தனியா ஆயிடுவேன். இது என்ன மனநிலை தெரியுமா? கையில இருக்கிற குப்பைய விட மனமில்லாத மனநிலை. விலகி நடப்பது ஒரு இழப்பு மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஒரு வெற்றிடம் உருவாகிற மாதிரி பயமா இருக்கலாம். ஆனா உண்மையில அது ஒரு முதலீடு. உங்க எதிர்கால சந்தோஷத்துக்கான முதலீடு. ஒரு விவசாயி நல்ல விளைச்சல் வேணும்னா முதல்ல நிலத்துல இருக்கிற களை செடிகளை எல்லாம் பிடுங்கி எறிவான். அது கஷ்டமான வேலைதான். ஆனா அந்த களைகளை எடுக்கலன்னா நல்ல பயிர் முளைக்காது. உங்க வாழ்க்கையில இருக்கிற சில மனுஷங்க அந்த களை செடிகள் மாதிரி. அவங்க உங்க சந்தோஷத்தை, உங்க நிம்மதிய, உங்க வளர்ச்சிய வேரோடு புடுங்கி எறிஞ்சிருவாங்க. முதல்ல அந்த களைகளை பிடுங்கி வீசுங்க. உங்க வாழ்க்கைங்கிற நிலம் காலியாகட்டும். அந்த அமைதியான காலியான நிலத்துல தான் சந்தோஷம்ங்கிற ஒரு புதிய விதை முளைக்கும். சாணக்கியர் சொல்றாரு, விஷ பாத்திரத்துல அமிர்தம் நிரப்ப முடியாது. முதலில் அந்த விஷத்தை கொட்டுங்க. விலகி நடப்பதுதான் அந்த விஷத்தை கொட்டும் செயல். அந்த பழைய குப்பையை தூக்கி எறியுங்க. பாருங்க, உங்க வாழ்க்கை தங்கம் வைக்கிற இடமா சீக்கிரமே மாறும். உங்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு நல்ல உறவு உங்களை தேடி வரும். அதுவரை உங்கள் கைகளை காலியாகவும் சுத்தமாகவும் வைத்திருங்கள்.
நான்காவது சூத்திரம்: உன்னை எப்படி நடத்த வேண்டுமென இந்த உலகுக்கு பாடமெடு.
நீங்க சந்தைக்கு போறீங்க. ஒரு வியாபாரி 1 கிலோ தங்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, ஐயா இது 1 கிலோ தங்கம், ஆனா நீங்க 1 ரூபா கொடுத்தா போதும்னு சொல்றான். நீங்க என்ன நினைப்பீங்க? ஆஹா, அதிர்ஷ்டம்னு நினைப்பீங்களா? இல்ல, இது ஏதோ பித்தளை, இவன் நம்மளை ஏமாத்த பாக்குறான்னு நினைச்சு 1 ரூபா கூட கொடுக்காம நடந்து போயிருவீங்க. ஏன்? ஏன்னா அந்த வியாபாரிக்கே அவனோட பொருளோட மதிப்பு தெரியல. அவன் மதிக்காத ஒரு பொருளை மத்தவங்க எப்படி மதிப்பார்கள்? இப்ப உங்களையே அந்த தங்கமா நினைச்சுக்கோங்க. நீங்க உங்க மதிப்பை நீங்களே குறைச்சுக்கிட்டா இந்த உலகம் எப்படி மதிக்கும்? நீங்க அவமானத்தையும் வலியையும் கண்ணீரையும் சகிச்சுக்கிட்டே இருந்தா, ஓ இவனுக்கு இதுதான் தகுதி, இவனுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு இந்த உலகம் முடிவு பண்ணிடும். ஆனா எப்போ நீங்க நிறுத்துறீங்களோ, இந்த கேவலமான நடத்துமுறைக்கு நான் தகுதியானவன் இல்லைன்னு சொல்லி அதை நிராகரிச்சு கம்பீரமா விலகி நடக்கிறீங்களோ, அப்போதான் உங்க மதிப்பு என்னன்னு முதல்ல நீங்க உணர்றீங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கும் அதை உணர்த்துறீங்க. நீங்க ஒரு தரத்தை உருவாக்குறீங்க. என்கிட்ட பழகணும்னா என்னை மதிக்கணும், என் அன்புக்கு மரியாதை கொடுக்கணும், என் நம்பிக்கையை காப்பாற்றணும். இதுதான் என் தகுதி. இதுக்கு குறைவா என்கிட்ட எதுவும் செல்லாது. ஒரு முறை ஒருத்தர் உங்களை ஏமாற்றலாம், அது அவரோட தப்பு. ஆனா அதே ஆள் உங்களை இரண்டாவது முறையும் ஏமாற்றுனா அது உங்க தப்பு. ஏன்னா அவரை நம்ப நீங்க தான் அனுமதி கொடுத்தீங்க. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு அரசன் தனக்குத்தானே மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அவனது குடிமக்கள் அவனை மதிக்க மாட்டார்கள். நீங்க தான் உங்க வாழ்க்கையோட அரசன் அல்லது அரசி. முதல்ல உங்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க. உங்க மன நிம்மதிக்கு மரியாதை கொடுங்க. உங்க கண்ணீருக்கு மரியாதை கொடுங்க. யாராவது அதை மதிக்காம நடந்துகிட்டா அவங்கள உங்க வாழ்க்கையை விட்டே தள்ளி வைங்க. அதுதான் நீங்க உங்களுக்கு கொடுக்கிற உண்மையான மரியாதை. இனிமேல் உங்க வாழ்க்கையில் வர்ற ஒவ்வொருத்தரும் உங்களை மரியாதையோடு நடத்தணுங்கிற ஒரு புதிய சட்டத்தை நீங்களே எழுதுறீங்க. அந்த சட்டத்தோட முதல் வரியே இதுதான்: என்னை நான் மதிக்கிறேன், நீயும் மதிக்க வேண்டும்.
ஐந்தாவது சூத்திரம், சிங்கம் போல தனித்து நில், அதுவே உண்மையான பலம். ஒரு காட்டுல 100 ஆடுங்க கூட்டமா நின்னுகிட்டே இருந்துச்சு. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு உரசிக்கிட்டு பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தூரத்துல ஒரு சிங்கம் மட்டும் ஒரு பாறை மேல தனியா கம்பீரமா உட்கார்ந்திருந்துச்சு. இப்ப சொல்லுங்க, அந்த 100 ஆடுங்க கூட்டமா இருக்கிறது பலமா, இல்ல அந்த சிங்கம் தனியா நிக்கிறது பலமா? நிறைய பேர் இந்த ஆட்டுக்கூட்டம் மாதிரிதான் தனியா நின்னுடுவோமோன்னு பயந்து தப்பான ஒரு கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவமானப்படுத்துற கணவனா இருக்கலாம், காட்டி கொடுக்கிற நண்பனா இருக்கலாம், மதிக்காத சொந்தக்காரங்களா இருக்கலாம். அந்த நரகத்திலேயே வாழ்வாங்க. ஏன்? தனியா இருந்தா என்ன பண்றதுங்கிற ஒரே ஒரு பயம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்களை மதிக்காத 100 பேரோட கூட்டமா இருக்கிறத விட உங்களை நீங்க மதிக்கிற ஒரே ஒரு ஆளா தனியா நிக்கிறது எவ்வளவோ மேல். நீங்க விலகி தனியா நடக்க ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு அற்புதம் நடக்கும். அது வரைக்கும் மத்தவங்களோட சத்தத்துல உங்க மனசு சொல்றது உங்களுக்கே கேட்டிருக்காது. இத செய்யாத, இது தப்புன்னு உங்க உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குரல் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா நீங்க அதை கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சுத்தி இருந்தவங்களோட சத்தம் அதை அமுக்கி இருக்கும்.
எப்போ நீங்க தனியா வர்றீங்களோ அப்போ ஒரு அமைதி வரும். அந்த அமைதியில தான் உங்க உண்மையான குரலை நீங்களே முதல் தடவையா கேட்பீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்க ஆசை என்ன, உங்க கனவு என்னன்னு முதன் முதலா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சாணக்கியர் சொல்றாரு, அரசன் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது கூட்டத்துல எடுக்க மாட்டான், தனிமையில் அமர்ந்துதான் சிந்திப்பான். அந்த தனிமைதான் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அது வரைக்கும் இன்னொருத்தரோட நிழல்ல வாழ்ந்த நீங்க உங்க சொந்த வெளிச்சத்துல உங்க சொந்த கால்ல நிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு துணையா யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு துணையா இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி இருக்கு, அதுதான் நீங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு தோழனா தோழியா மாறுற தருணம் அது. அந்த தனிமையில கிடைக்கிற நிம்மதி 1000 பொய்யான உறவுகள்ல கிடைக்காது. சிங்கம் மாதிரி தனியா நில்லுங்க. இந்த உலகம் உங்களை பார்த்து மரியாதை கொடுக்கும். கதவை மூடு, ஒரு புதிய வானம் உனக்காக திறக்கும். ஒரு புழு கூட்டுக்குள்ள போறப்போ அது தன் பழைய வாழ்க்கைய முழுசா விட்டுவிடுது. இலைகளை தின்னுகிட்டு இருந்த வாழ்க்கைய, தரையில ஊர்ந்து போன வாழ்க்கைய அது மறக்குது. கூட்டுக்குள்ள அது தனியாதான் இருக்கு, இருட்டாதான் இருக்கு. ஆனா அந்த தனிமையில, அந்த இருட்டுல தான் அதுக்கு ரெக்கைகள் முளைக்குது. அது ஒரு அழகான பட்டாம்பூச்சியா மாறுது. நீங்க ஒரு நச்சு உறவு விட்டு விலகி நடக்கிறது அந்த கூட்டுக்குள்ள போற மாதிரிதான். ஆரம்பத்துல பயமா இருக்கலாம், தனிமையா இருக்கலாம், இருட்டா இருக்கலாம். ஆனா நம்புங்க, அந்த தனிமையில தான் உங்களுக்கு மன தைரியம்ங்கிற ரெக்கைகள் முளைக்கும். நீங்க ஒரு புதிய மனுஷனா, ஒரு புதிய மனுஷியா, ஒரு அழகான பட்டாம்பூச்சி மாதிரி வெளியே வருவீங்க. இந்த உலகத்துல உங்க நிம்மதியை விட, உங்க மன அமைதியை விட, உங்க சுய மரியாதையை விட பெரியது எதுவும் இல்ல. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. சில கதவுகள் மூடப்பட வேண்டியவை. அப்போதான் நமக்கான புதிய கதவுகள் திறக்கும். முடிஞ்சு போன ஒரு அத்தியாயத்தையே படிச்சுக்கிட்டு இருந்தா உங்க வாழ்க்கையில அடுத்த அத்தியாயம் வரவே வராது. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. உங்களை அழ வைக்கிற, உங்களை அவமானப்படுத்துற, உங்க சக்திய உறிஞ்சிற அந்த முள்ள பிடுங்கி எறிய போறீங்களா? அந்த ஓட்ட பானைய தூக்கி உடைக்க போறீங்களா? உங்க மனசுக்கு சுய மரியாதைங்கிற வேலிய போட போறீங்களா? அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. விலகி நடங்க. அது கோழைத்தனம் இல்ல, அது உங்களை நீங்களே நேசிக்கிறதோட உச்சக்கட்ட அடையாளம். அது தோல்வி இல்ல, அது உங்கள் தலையெழுத்தை நீங்களே உங்கள் கைகளால் மாற்றி எழுதும் ஒரு வீர செயல். வெளியே வாங்க. உங்களுக்காக ஒரு பெரிய வானம் காத்துக்கிட்டு இருக்கு. பறக்க தயாராகுங்க. இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்க உரையாடலிலும் இந்த கலையை நீங்கள் பின்பற்ற விரும்பினால் இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்க. மேலும் இதுபோன்ற அறிவுள்ள காணொளிகளை பெற விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து மணி அடையாளத்தை அழுத்த மறக்காதீர்கள். ஏனென்றால் இங்கே நாங்கள் தினமும் உங்களுக்காக சாணக்கிய நீதிகளிலிருந்து கிடைத்த படிப்பினைகளையும் வாழ்க்கையை மாற்றும் குறிப்புகளையும் கொண்டு வருகிறோம். எனவே ஒன்றாக சேர்ந்து வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கையை இன்னும் புத்திசாலித்தனமாக்குவோம்.